மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து ஃபீல்டில் பட்டை கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. ஸோ எடுத்தவங்க எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். முசிறியிலிருந்து மிஸ்டர் சதாசிவம் அவர்கள் வந்து நம்ம மிஷின் எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ அவர் வந்து இப்போது நூலை ஓட்டி நம்மளுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி இப்போ ஃபோன் பண்ணார். பார்த்தீங்கன்னா இப்போது வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த டைமில் எல்ஆர் நம்பர் வந்துருச்சு. நூல் புக் பண்ணி விட்டார். எனக்கு இதை கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 5 மிஷின் போச்சு, அதில் இப்போ ஒரு மிஷின் இருந்து தான் நம்மளுக்கு நூல் ரிட்டன் வருது அப்படிங்கிறது நினைக்கும் போது எனக்கு என்ன சொல்கிறது, மிஷின் வாங்கினவங்களை நினச்சி சந்தோஷமாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு நூல் கம்மியாக ரிட்டன் வருதுன்னு நினச்சி வருத்தமாகவும் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட மிஷின் வாங்கினவங்க அதை விற்று நல்லா லாபம் சம்பாதிக்கட்டும், பரவாயில்ல. வெளியில் போய் மார்க்கெட்டிங் பண்ண முடியாதவங்க நம்மளுக்கு நூல் ரிட்டன் அனுப்புங்க. ஸோ நூல் ரிட்டன் வந்தால் எங்களுக்கும் ஒரு லாபம் கிடைக்கும் இதில். ஸோ நம்மளது வந்து நம்ம இயந்திரத்தில் தயாரிக்கப்படக்கூடிய இந்த நூல் வந்து முதல் தரமான நூல். ஸோ நீங்கள் ஈஸியாக மார்க்கெட் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குவாலிட்டியில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. டஸ்ட் வர்றது, இந்த நூல் டேமேஜ் ஆகிறது அப்படின்னு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. நம்ம இயந்திரத்தில் தயாரிக்கக்கூடிய நூல் வந்து கையில் பிரித்த மாதிரி அப்படியே 100% இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நம்பி நம்மளுடைய இயந்திரத்தை வாங்கலாம். இன்னும் வந்து நிறைய பேர் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட்டில் இருக்கிறவங்க வந்து அவர் நூல் புக் பண்ணிட்டார், எல்லாரும் நம்பர் வந்துருச்சு. அவரோட நூலை எடுத்துகிட்டு வரும்போது திருப்பி அதையும் ஒரு வீடியோவை போடுறேன், அதெல்லாம் பாருங்கள். அப்புறம் நேரில் வந்து அங்கே வீடியோ பண்ணுறேன்னு அவர்கிட்ட கேட்டேன். சார் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இப்போதைக்கு பண்ணால் கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரிங்க சார், நீங்கள் எப்போ உங்களுக்கு வந்து முழு திருப்தி நீங்கள் வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்கிறீங்களோ அப்போ நான் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி தான் நம்மகிட்ட மிஷின் வாங்குறவங்க எல்லாருமே வந்து வெளியில் தெரியக்கூடாது, ரகசியமாக இந்த தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பரவாயில்ல, அதை வந்து அவங்களுடைய ஒரு மைண்ட் செட்டு. இப்போ நானும் வந்து அதே மாதிரி நினச்சிருந்தேன்னா இந்த தொழில் வந்து வெளியில் யாருக்கும் பிரபலமாக ஆயிருக்காது, சரிங்களா? ஸோ அவங்க சொல்கிறது வந்து ஒரு வகையில் உண்மை தான். பப்ளிசிட்டி பண்ணுறதுனால சில வந்து பின்விளைவுகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. எனக்கும் நடக்குது, சில சமயம் பிஸ்னஸ் முடங்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு பப்ளிசிட்டி பண்ணால் தான் கஸ்டமர்ஸ் வருவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பப்ளிசிட்டி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தொழில் முடங்கும் போது என்ன பண்ணுறது, நம்ம ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்து சாமிக்கு இது கும்பிட்டு, சாமி என் தொழிலை நிறைவேற்றி நல்லபடியாக நடத்தி கொடு, உனக்கு நான் பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் வேண்டிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் அவர் ஃபோன் பண்ணுறாரு, புக் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.